அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். இப்போ மகர ராசியை பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி, இந்த ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசிங்க. பெண் ராசிங்க, நிலராசி, சரராசி, பாதிப்பளிக்கும் ராசி, சாந்தமான ராசி, இறுக்கமான ராசி, பண்பான ராசி, உண்மையான ராசி, வேகமான ராசி, நாலுகால் ராசி, குருட்டுத்தனமான ராசி, உழைப்புத்தன்மை உள்ள ராசி, குறுகிய ராசி, நடப்பன ராசி, குள்ளமான ராசி, நடுத்தரமான நல்ல உயரம் இந்த ராசி உடையவருங்க. சாய்ந்த தோள், மெலிந்த கைகால்கள், முட்டிகள், சதைப்பற்றற்ற கை, மெலிந்த விசனகரமான பார்வை கொண்ட முகம், குறைவான கருத்து, அதாவது குறைவான முடியுங்க, தலைமுடி. அப்போ பல் அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அப்புறம் சிலவங்க கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க. மூக்கு ரொம்ப அழகாக இருக்கும். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வரலாங்க. வயிறு மற்றும் கால்களில் வலி தொல்லைகள் இருக்கலாங்க. சுயநலம் இருக்கும். பிடிவாதம், பொறாமை, இறுக்கமான, ரகசியமான, வாயாடியான, விடாமுயற்சியுள்ள, ஆடம்பரமான இருப்பாங்கங்க. கவலையற்ற சந்தோஷகரமான குணங்களை உடையவங்கங்க. ஆரோக்கிய குறை ஏதாவது இருந்து கொண்டே இருக்குங்க. எப்பொழுதும் ஆடம்பரமான, அதாவது ஆடம்பரமாக பேசக்கூடியவங்க. அப்புறம் எப்போதும் சந்தேக நோக்கு உடையவராகவும், அப்புறம் கஞ்சனாகவும், எல்லா கணக்காகவும் இருப்பாருங்க. சஞ்சலத்தை விளைவிக்கும் எண்ணம் உடையவராகவும் இருப்பார். தெளிவான சிந்தனையும் உடையவர். பகல் பொழுதில் பிறந்தவர்கள் வலிமை உடையவர்கள். கூர்மதி மற்றும் மாறும் மனநிலை சிறந்த அமைப்பாளர். எச்சரிக்கை, பதட்டம், ஆசை, பிடிவாதம், பாதுகாத்தல், காரியத்தை துவக்கிவிட்டால் முடிக்காமல் விடமாட்டார். விடாமுயற்சி உடையவர். காரியவாதி என்றும் சொல்லலாம். வீட்டுக்குள் புலி வெளியே எலி. மற்றவர்களுடைய குறைபாடுகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதில் வல்லவர்கள். பிடிவாத குணத்துக்கு சொந்தக்காரர். பிறரை உற்சாகப்படுத்துவதோடு தாமும் உற்சாகமாக இருப்பார். பிறர் ஏதேனும் ஒன்றை பற்றி சொல்லும் பொழுதே எனக்கு இந்த தகவல் எப்பொழுதே தெரியும் என்று பெருமையாக சொல்லுவார். திரிலோக சஞ்சாரி, அலைந்து கொண்டே இருப்பார். காரியம் சாதிக்கும் வலிமை உடையவர். எந்த நிலையிலும் தாழ்வடையாத புக்தியும் சாமர்த்தியம் உடையவர். இவர்கள் எந்த சூழ்நிலைக்கும் தங்களை சரிப்படுத்திக் கொள்வார்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியம் உடையவர்கள். அதனால் வசதி குறைந்த நேரத்தில் கூட இவர்களுக்கு தரித்திர புத்தி ஏற்படாது. பல முறை போராடி பிறகுதான் வெற்றியை அடைவார். காரியத்திலே கண்ணாக இருப்பார். சதா சர்வகாலமும் ஏதேனும் ஒரு வேலையில் ஈடுபடுவது இவர்களது இயற்கை குணமாகும். விடாமுயற்சியும் ஓயாத உழைப்பும் தான் விரைவாக முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிறது. மற்றவர்கள் கவனம் தம் மீது படும்படியாக இவர்கள் நடை, உடை, பாவனைகள் இருக்கும். இவர்கள் தனது சுய தேவைகளை குறைத்து கொண்டு மற்றவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். இவர்களது முன்னேற்றம் முறையாக வாழ்ந்து செல்வ செழிப்பு மேலோங்கி வாழ்வார்கள். இவர் பிறந்தபோது செழிப்பு நிலை மாறி பராமரிப்பு தன்மை குறைந்திருக்கலாம். இவர்களது புத்தியின் காரணமாக தந்தை வழி உறவுகளில் ஒற்றுமை மூலமாகவோ பாதி நிலையாவது அடைந்திருப்பார்கள். இவர்களுக்கு தந்தையின் அன்பு குறைவாக இருக்கும். ஆனால் தாயின் அன்பு அதிகமாக இருக்கும். சிந்தையில் அமைதி இருந்தால் போதும் என்று நினைப்பவர்கள். பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகளை இளமை காலத்தில் தீர்த்து கொண்டு பழைய வீட்டை புதுப்பிப்பார்கள். புதிய வீடு கட்டி குடியேறுவார்கள். இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சிரமங்கள் ஏற்படும். ஆகவே வாக்கு கொடுக்கும் முன் யோசித்து செயல்பட வேண்டும். இவர்கள் குடும்பத்திலும் அருகில் இருப்பவர்களையும் அனுசரித்து சென்றால் குழப்பங்களில் இருந்து விடுபடலாம். இவர்கள் சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வார். பண உதவி பலரிடமிருந்தும் கிடைக்கும். ஆகவே அதிலேயே அக்கறையாக இருந்தால் கடனாளியாகி வட்டி கட்டும் நிலை ஏற்படும். ஆகவே திட்டமிட்டு செலவு செய்வது சால சிறந்தது. வியாபார விஷயங்களில் நிதானமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்வார்கள். மன உறுதியும் எதையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியும் அற்புதமானவை. துன்பம் நேர்ந்த விடத்தில் தளராமல் அசைக்க முடியாத உறுதியோடு நிற்பார்கள். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் தம்முடைய குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி வற்புறுத்துவார்கள். பிடிவாத குணத்தை மட்டும் விலக்கி கொண்டால் கடிவாளம் இல்லாத குதிரையைப் போல மகிழ்ச்சியாக வாழலாம். இவர்களுக்கு சகோதரர்களால் பிரச்சனைகளும் விரயங்களும் ஏற்படலாம். இவர்களுக்கு தொழிற்படிப்பு வாய்ப்பு ஏற்படும். ஓரளவு படித்தவுடன் உத்தியோக வாய்ப்பு பெற்று அதில் இருந்தபடியே அஞ்சல் வழி கல்விகளை கற்கும் வாய்ப்பு அமையும். தொழில் முன்னேற்றம் இருக்கும். இவர்கள் இரும்பு, இந்திரம், மண், பூ, கலைத்துறை, எழுத்துத்துறை, விவசாயம், உணவுப் பொருள் ஆகிய துறைகளில் ஈடுபட்டால் வெற்றி பெறலாம். இவர்கள் விநாயகர் பெருமானையும் சனீஸ்வரனையும் விடாது வழிபட்டு வர வேண்டும். கண்ணபிரான் படத்தை இல்லத்தில் வைத்து வழிபட்டால் இனிய வாழ்க்கை அமையும். மகர ராசியோட காரங்கள் என்னன்னு பார்ப்போங்க. நிலத்தத்துவ ராசிங்க. தெற்கு திசை, அத்த திரிகோண சரராசி, தாமச குணம், வெளிரிய சிவப்பு, புழுதி நிறைந்த இடம், ஏரிகள், ஆறுகள், நீர்ப்பாங்கான சதுப்பு நிலங்கள், அழுக்கு நீர், திமிங்கலங்கள் வசிக்கின்ற நீர்நிலைகள், அடர்ந்த காடு, குகைகள், கோவில்களில் சூழ்ந்த இடங்கள், மசூதிகள், மயான பூமி, கேட்டை சூழ்ந்துள்ள அகழிகள், காடுகள், காவல்துறையினர், உறுப்பு முழங்கால், உணவு விடுதி, நீர்வழி, புண்ணிய ஸ்தலங்கள், கிராம தலைவர், அரசியல்வாதி, இடம் விட்டு இடம் மாறி கடுமையாக உழைப்பாளி, விவசாய சம்பந்தமான வியாபாரம், மண்ணெண்ணெய், பெட்ரோல் போன்ற திரவப் பொருட்களின் விற்பனை, நீர்ப்பாசனத்துறை இன்ஜினியர், சிமெண்ட் தயாரிப்பாளர், வழக்கறிஞர்கள், செங்கல் சூளை, அறிவியல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருவிகள் தயாரித்தல், நீண்டகால ஒப்பந்த வேலைகள், சுரங்க வேலைகள், தோல் சம்பந்தமான வேலைகள், உணவு விடுதி, உணவுப் பொருட்கள் வியாபாரம், உர வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், கழிவுப் பொருட்கள் விற்பனை, இரும்பு வியாபாரம், கட்டிட வேலை, மரம், கல், மண் வியாபாரம், கடினமான வேலைகள், கீழ்மட்ட ஊழியம், மழை தண்ணீர் கலந்த பகுதி. இதுதாங்க மகர ராசியோட காரங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர்.